கோத்தகிரியில் அறுந்த மின் கம்பி மற்றும் சோலார் மின்வேலியில் பட்டு இரண்டு கரடிகள் உயிரிழப்பு. வனத்துறை, மின்வாரியம், காவல்துறை இணைந்து விசாரணை. நீலகிரி மாவட்டம் கோத்தகிரி வட்டத்தில் கடந்த 24 மணி நேரத்தில் இரு கரடிகள் தனித்தனி சம்பவங்களில் மின்சாரம் தாக்கி உயிரிழந்த சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. காலை சுமார் 7 மணியளவில் கோத்தகிரி கிராமம் அரவேணு அருகே உள்ள அல்லமனை பகுதியில் சுமார் 5 வயது மதிக்கத்தக்க ஆண் கரடி தெருவில் விழுந்திருந்த மின்கம்பியை மிதித்ததில் மின்சாரம் தாக்கி உயிரிழந்தது. தகவல் அறிந்த உடனே கோத்தகிரி வனச்சரகர் தலைமையிலான வனத்துறை குழுவினரும், தமிழ்நாடு மின் வாரிய உதவி செயற்பொறியாளர் தலைமையிலான அதிகாரிகளும் சம்பவ இடத்துக்கு சென்று நிலைமையை ஆய்வு செய்தனர். பின்னர் நீலகிரி மாவட்ட வன அலுவலரின் உத்தரவின் பேரில் வன பாதுகாப்பு படை அதிகாரிகள் இணைந்து தணிக்கை மேற்கொண்டனர். கரடியின் உடல் லாங்வுட் காப்புக்காடு பகுதிக்கு கொண்டு செல்லப்பட்டு முதுமலை புலிகள் காப்பக வன கால்நடை உதவி மருத்துவர் டாக்டர் ராஜேஷ்குமார் அவர்களால் உடல்கூறு ஆய்வு செய்யப்பட்டது. பின்னர் வனத்துறை மற்றும் தன்னார்வ தொண்டு அமைப்பினர் முன்னிலையில் உடல் எரியூட்டப்பட்டது. முதற்கட்ட புலனாய்வில் நேற்று இரவு பெய்த மழையின் போது மரத்தின் மீது விழுந்த மின்கம்பி வெப்பம் மற்றும் ஈரத்தால் அறுந்து கீழே விழுந்ததாகவும், அந்த வழியாக சென்ற கரடி மின் தாக்கி உயிரிழந்ததாகவும் தெரிய வந்துள்ளது. மேலும் அன்று மாலை கட்டபெட்டு வனச்சரகம் பிக்கபதி பிரிவின் பிக்கபத்தி காவல் எல்லைக்குள் உள்ள மசக்கல் தீனட்டி சாலையில் அருகே உள்ள சீனிவாச எஸ்டேட் பகுதியில் கரடி ஒன்று சோலார் மின்வேலியில் சிக்கி இறந்துள்ளது. தகவல் கிடைத்தவுடனே வனத்துறை குழுவினர் விரைந்து சென்று சம்பவத்தை உறுதி செய்தனர். நீலகிரி வனக்கோட்ட உதவி வன பாதுகாவலர் தலைமையில் கீஸ்டோன் தன்னார்வ அமைப்பினர் மற்றும் வனத்துறை அதிகாரிகள் முன்னிலையில் டாக்டர் ராஜேஷ்குமார் அவர்களால் உடல்கூறு ஆய்வு செய்யப்பட்டு மாதிரிகள் ஆய்வுக்காக எடுக்கப்பட்டு கரடியின் உடல் முறையாக எரியூட்டப்பட்டது. இதன் பின் நடைபெற்ற விசாரணையில் விக்ரம் குமார் என்பவர் சத்தீஸ்கர் மாநிலம் ஜான்கீர் சம்பா மாவட்டத்தை சேர்ந்தவர். குப்பட்டா வாகனத்தின் பிரேக் கம்பியை சுருக்காக மின்வேலியில் இணைத்தது தெரிய வந்தது. அவரை வனத்துறை கைது செய்து கோத்தகிரி நீதிமன்றத்தில் ஆஜர் செய்து நீதிமன்ற காவலில் வைத்துள்ளனர். இந்த இரண்டு சம்பவங்களும் வனத்துறை மற்றும் மின்வாரியத்தின் கூட்டு கண்காணிப்பில் விசாரணை செய்யப்பட்டு வருகிறது. வனவிலங்குகள் பாதுகாப்பு சட்டத்தின் கீழ் மனித அலட்சியத்தால் ஏற்படும் விலங்கு உயிரிழப்புகள் குறித்து கடுமையான நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என வனத்துறை எச்சரித்துள்ளது.